அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலை நாம் பார்க்க போகிறது திருச்செந்தூர். இன்றைய தினம் திருச்செந்தூர் கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இது ஆறு படை வீடுகளில் இரண்டாவது படை வீடாக கருதப்படுகின்றது. அதாவது கடலுக்கு மிகவும் அருகாமையில் இருக்கக்கூடிய புனிதமான ஒரு ஸ்தலம். எப்பொழுதுமே குளம் அல்லது கடல் இதெல்லாம் கோவிலுக்கு அருகாமையில் இருந்தால் அந்த கோவில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோவிலாகவும் சக்தி பெற்ற கோவிலாகவும் புனிதம் மிக்க கோவிலாகவும் கருதப்படுகின்றது. அது இல்லாத கோவில்களும் புனிதம்தான், இருந்த போதிலும் இது இரட்டிப்பு பலனை தரக்கூடிய ஒரு ஸ்தலமாக கருதப்படுகின்றது. பொதுவாக கும்பாபிஷேகம் அப்படின்றது குடமுழுக்கு விழா அப்படின்வாங்க. பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கோவிலில் கும்பாபிஷேகம் என்பது நடைபெறும். நிறைய வேத விற்பனர்கள் மந்திரங்களை ஓதி அந்த மந்திர ஜலத்தை வந்து அந்த அதாவது கோவிலினுடைய கோபுரத்திற்கு மேலே கலச பிரதிஷ்டை செய்து அந்த கலசத்திற்கு அந்த புனித நீரால் அபிஷேகம் செய்வார்கள். இதன் மூலமாக தெய்வங்களுக்கு சக்தி என்பது ஏற்படும். தெய்வங்களையும் அங்கு வந்து மந்திரபூர்வமாக பிரதிஷ்டை செய்து அங்கு வந்து அந்த புனித நீரால் அபிஷேகம் செய்து தூபதீப ஆரத்தி போன்ற நிறைய விஷயங்கள் வந்து நடைபெறும். இந்த மாதிரி நிறைய மந்திரங்கள் ஓதப்பட்ட இடத்தில் ரொம்ப சக்தி அதிகமாக இருக்கும். எப்பொழுதுமே ஒவ்வொரு கோவிலிலேயும் பிரம்மோற்சவம் என்பது வருடத்திற்கு ஒரு முறை நடக்கும். அப்போது அந்த கொடிமரம் கிட்ட அவங்க வந்து சில விதிகளை செய்து கொடியை வந்து பறக்க விடுவார்கள் விண்ணில். எதனாலன்னு கேட்டால் தேவர்கள் அனைவரும் இந்த கோவிலுக்கு வர வேண்டும், இந்த கோவிலில் பிரம்மோற்சவம் நடைபெறுகின்றது அப்படின்னு ஒரு பத்து நாட்கள் நடைபெறும். அந்த மாதிரி சமயத்தில் அந்த பத்து நாளில் ஏதாவது ஒரு நாளாவது நாம் அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்துடணும். ஏன் அப்படின்னா அந்த நாட்களில் தேவர்கள் எல்லாரும் அந்த கோவிலுக்கு வருவார்கள். இது ஐதீகம். அதே மாதிரி கும்பாபிஷேகம் நடக்கின்ற அந்த நாள் அந்த நாளில் எல்லாராலையும் போக முடியாது இல்லையா? அதனால் மண்டல பூஜை அப்படின்னு செய்வாங்க. கும்பாபிஷேகம் நடந்த மறுநாளில் இருந்து மண்டல பூஜை அப்படின்னு செய்வாங்க. அந்த கும்பாபிஷேகம் நடந்த நாளோடு கணக்கு பண்ணி நாற்பத்தி எட்டு நாட்கள் தெய்வத்திற்கு சிறப்பான விதத்தில் அபிஷேகங்கள் எல்லாம் செய்து பூஜைகளை செய்வார்கள். நாற்பத்தி எட்டாவது நாள் அந்த மண்டல பூஜை பூரணம் ஆகின்ற நாளில் நிறைய வேள்விகள் ஓமங்கள் எல்லாம் செய்து அந்த மண்டல பூஜையை பூர்த்தி செய்வார்கள். இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள், அதாவது கும்பாபிஷேகம் அன்று சென்று தரிசிக்க முடியாதவர்களுக்கு, நிறைய பேர் வந்து டிவியில் வந்து பார்த்துருப்பாங்க. நம்மால் போக முடியலையே என்ற ஒரு எண்ணம் இருக்கும். அந்த செந்தில் நாதரை நம்மால் தரிசிக்க முடியலையே இன்றைய தினம் அப்படின்னு நீங்கள் யாரும் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த நாற்பத்தி எட்டு நாட்களும் அந்த சக்தியாகப்பட்டது. எப்பொழுதுமே சக்தி இருக்கும். ஆனால் இந்த மாதிரி நேரங்களில் இன்னும் அதிகப்படியான சக்தி என்பது இருக்கும். அதனால் அந்த நாற்பத்தி எட்டு நாட்களில் ஒரு நாளாவது சென்று நாம் தரிசனம் செய்துவிட்டு வரலாம். எதனால் இந்த பதிவு அப்படின்னா, நிறைய பேர் இன்று வந்து நேரடி ஒளிபரப்பு பார்த்துருப்பாங்க. நம்மால் போக முடியலையே, இத்தனை ஜனங்கள் அங்கே இருக்கிறாங்களே, நமக்கு மட்டும் கடவுள் ஏன் அந்த ஒரு அந்த ஒரு நிலையை தரலை, நம்மை வந்து அங்கு வர வைக்கலை அப்படின்னு மனசில் ஒரு சஞ்சலம் என்பது இருந்து கொண்டே இருக்கும். அதனால் சஞ்சலப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நாற்பத்தி எட்டு நாட்களில் ஏதாவது ஒரு நாள் சென்று அங்கு முருகப்பெருமானை வழிபாடு செய்துவிட்டு வந்தாலும் கும்பாபிஷேகம் அன்று போனவர்களுக்கு என்ன பலன் கிடைத்ததே கிடைத்ததோ அதே பலன் வந்து அந்த மண்டல பூஜையிலேயும் நாம் வந்து கலந்து கொண்டால் நமக்கு ஏற்படும். மண்டல பூஜை முடிவதற்கு உள்ளாக அதற்கு பிறகும் போகலாம். ஆனால் கும்பாபிஷேகத்திற்கு போக முடியல என்ற வருத்தம் உள்ளவர்களுக்கு இந்த பதிவு. சூரபத்மனை வதம் செய்த ஸ்தலமாகவும், வதம் செய்த பிறகு முருகப்பெருமான் அங்கேயே வந்து தங்கிவிட்டார். குரு பகவான் முருகப்பெருமானுக்காக தவம் செய்கிறார். முருகப்பெருமான் காட்சியளிக்கின்றார். அதற்கு பிறகு குரு பகவான் இங்கேயே எனக்கு ஆலயம் எழுப்ப வேண்டும் என்று கோரிக்கை பெயரில் அங்கு குருவுக்கும் ஒரு கோவில் வந்து குருவுக்கும் ஒரு இடம் கொடுத்து அங்கு வந்து குரு ஸ்தலமாக அங்கு சொல்லப்படுகின்றது. அதனால் குருவாரத்தில் முருகப்பெருமானை வழிபாடு செய்வது, குருவையும் வழிபாடு செய்வது சிறந்தது. நிறைய பேர் செவ்வாய்க்கிழமை தான் நாம் போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி கிடையாது, வியாழக்கிழமையும் போகலாம். ஏன் என்றால் அது வந்து ஒரு குரு ஸ்தலம் என்பதனால. அதனால் நாற்பத்தி எட்டு நாட்களில் ஏதோ ஒரு நாள் சென்று தரிசனம் செய்துவிட்டு வாருங்கள். அந்த அந்த செந்தில் நாதரை அவருடைய பரிபூர்ண அனுகிரகம் என்பது கிடைக்கும். கடற்கரை ஒட்டி இருக்கக்கூடிய பிரதேசம் அப்படின்றதுனால அந்த கடலில் முதல்ல வந்து நாம் அதாவது ஸ்நானம் செய்ய வேண்டும். பொதுவாக கடலில் வந்து நம்முடைய விருப்பத்திற்கு ஏற்றாற் போல அந்த கடல் ஸ்நானம் என்பது செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. சில புனிதமான நாட்களில் அமாவாசை, பௌர்ணமி, அந்த நேரத்தில் அலைகள் அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம வந்து அதையும் பார்த்து கொள்ள வேண்டும். தமிழ் மாதத்தினுடைய முதல் நாள் இந்த மாதிரியான சில நாட்களில் தான் நாம் கடலை வந்து ஸ்பரிசம் செய்ய வேண்டும், தொட வேண்டும் என்று நம்முடைய கிரந்தங்கள் கூறுகின்றது. அதனால் நாம் அந்த நாட்களில் போகும்போது ஸ்நானத்தை செய்துவிட்டு வரலாம். இப்போ வந்து அந்த கோவிலுக்கு நம்மளால் இந்த நாட்களில் போக முடியலையே, அப்போ என்ன செய்வது அப்படின்னு கேட்டால், அது கடலை ஒட்டிய பிரதேசம் அப்படின்றதுனால அந்த மாதிரி சில விதிகள் என்பது விதிவிலக்காக இருக்குது. அதனால் இங்கே எப்போ போனாலும் அங்கே வந்து கடல் ஸ்நானம் செஞ்சுட்டு அதற்கு பிறகு நாழி கிணறுல வந்து குளிச்சுட்டு அதற்கு பிறகு முருகப்பெருமானை தரிசனம் செய்துவிட்டு ஒரு இரவு, கோவில் அப்படின்னாலே ஒரு இரவு அங்கு நாம் தங்கிவிட்டு வர வேண்டும் என்றும் நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்லுகின்றது. முடிந்தவர்கள் அங்கு வந்து ஒரு இரவு தங்கிவிட்டு அதற்கு பிறகு நாம் வந்து வருவது அப்படின்றது ரொம்பவே சிறப்பு. அந்த காலத்தில் அந்த மாலை நேரத்தில் மறுபடியும் காலையில் எழுந்து குளிச்சுட்டு மறுபடியும் ஒரு முறை இப்படி நம்மால் எத்தனை முறை முடிகின்றதோ அங்கு இருக்கக்கூடிய முருகப்பெருமானை தரிசனம் செய்துவிட்டு, அது மட்டும் இல்லாமல் அங்கு இருக்கக்கூடிய உபாலயங்கள் எல்லாத்தையும் நாம் தரிசனம் செய்துவிட்டு வருவது ரொம்பவே சிறப்பானது. கோவில் அப்படின்னு போகும்போது வெறும் கை வீசிக்கொண்டு நாம் போகக்கூடாது. எல்லாத்த விட எது சிறப்பானது அப்படின்னா, கோவிலுக்கு போகும்போது புஷ்பத்தை வாங்கி கொண்டு அங்கு வந்து அங்கு இருக்கக்கூடிய கடவுளுக்கு சமர்ப்பணம் செய்வது ரொம்பவே சிறப்பானது. அதனால் நீங்கள் அங்கே புஷ்பம் வாங்கி கொண்டு போயிட்டு முருகப்பெருமானுக்கு சாத்திட்டு உங்களுடைய பெயரில், அதாவது உங்களுடைய குடும்பத்தினார் பெயரில் அங்கே வந்து கோத்திர நாமங்களை சொல்லி அர்ச்சனை செய்துவிட்டு வருவது இன்னுமே சிறந்தது. அதனால் முடிந்தவர்கள் முடிந்தபடி அங்கு இருக்கக்கூடிய செந்தில்நாதரை வழிபாடு செய்துவிட்டு வரும்போது கும்பாபிஷேகம் அன்று நாம் சென்று வழிபட்ட அந்த முழுமையான பலன் என்பது நமக்கு ஏற்படும். இந்த ஆறு படை வீடுகளில் அதாவது கடல் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஸ்தலம் அப்படின்றது எதுன்னு கேட்டால் இந்த திருச்செந்தூர் மட்டும்தான். அதனால் முடிந்தவர்கள் சென்றுவிட்டு வாருங்கள். யாரெல்லாம் கும்பாபிஷேகத்திற்கு போனீங்க, யாரெல்லாம் போகணும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.